திருவோண நட்சத்திரம். திருவோண நட்சத்திரக்கும் எளிதான உணவே தான் தோசை. திருவோண நட்சத்திரத்துக்கு அடுத்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அவிட்டம் வரும். அவிட்ட நட்சத்திரம் சனியோட கர்ம பதிவு கொண்ட நட்சத்திரம். நார்மலாக வந்து லைட்டாக தோசை வந்து ப்ரௌனிஷாக வரும். அது கொஞ்சம் ஒரு சில டைமில் வந்து கொஞ்சம் கருகல் மாதிரி வரும். அது சனி சம்மந்தப்பட்டது. அந்த தோசையோட தவாவாட்டும் ஹோட்டலில் இருக்கிற கல்லாட்டும் பார்த்தீங்கன்னா கருப்பாக இருக்கும். அவிட்டம் வந்து சனியோட கர்ம பதிவு கொண்ட நட்சத்திரம்.
ஆமா,
அதில் அந்த மாவை ஊற்றி நம்ம எடுக்கும்போது அந்த சனின்றது அந்த அந்த ஆக்டிவேட் ஆகும். அப்போ இரும்பு சனி தான்.
இரும்பும் சனிதான் இல்லைங்களா?
அப்போ பொருளாதாரன்றது வந்து இவர்களுக்கு வளர்ச்சி அடையும். திருவோண நட்சத்திரம் நார்மலாக வந்து திருப்பதி வெங்கடாஜலபதி பெருமாள் பிறந்த நட்சத்திரம். இவர்களுக்கு நார்மலாகவே பொருளாதாரம், காசு, பணம், காரு, வீடு, லக்ஸுரியான லைஃப் இவர்களுக்கு வந்துடும். இல்லை சார் நான் கொஞ்சம் போராடிட்டு இருக்கேன் அப்படின்னா வந்து அதுக்கு ஒரு சில விஷயங்கள் உண்டு. இவர்களுக்கு வடமேற்கு பகுதியில் வாஸ்து ப்ராப்ளம் தவறான ஒரு அமைப்பு உண்டு, வடக்கு க்ளோஸான அமைப்பு உண்டு. அதெல்லாம் கொஞ்சம் சின்ன சின்ன விஷயங்கள் ரெடி பண்ணிக்கலாம். அது எப்போ ரெடி ஆகும் அப்படின்னும் போது இவர்கள் பொருளாதாரத்தை ஆக்டிவேட் பண்ணணும். அப்போ இவர்கள் தோசை ரெகுலராக வந்துட்டு அந்த ஒரு 3 நாட்கள் நான் சொல்கிறேன், அதில் சாப்பிடும்போது இவர்களுக்கு பொருளாதாரம் வரணும். ஆனால் வரலையே அப்படின்னும் போது அது ஆட்டோமேட்டிக்காக தன்னைத்தானே ஒரு வீடு, பூமி எல்லாமே தன்னைத்தானே புதுப்பிச்சுக்கும்.